அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் TNPSC மூலமாக வெளியாகக்கூடிய வேலைவாய்ப்புகளையும் அரசு மற்றும் அரசு சார்ந்த வேலைவாய்ப்புகளையும் ஒரு வேலைவாய்ப்புகள் சம்பந்தமாக நீதிமன்றங்களில் உள்ள வழக்குகள் பற்றியும் அந்த வழக்குகளினுடைய ஒவ்வொரு நிலைகள் பற்றியும் நம்ம தெளிவாக வீடியோ அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு சம்பந்தமாக தமிழக அரசாங்கம் வெளியிடக்கூடிய மிக முக்கியமான அரசு ஆணைகளையும் நம்ம சேனலில் ப்ராப்பராக நம்ம அப்லோட் பண்ணுறோம். ஒவ்வொரு அரசு ஆணைகளுமே நம்ம வீடியோ அப்லோட் பண்ணும்போது அந்த அரசு ஆணைகளை நீங்கள் மேற்கோள் காட்டி உங்களுக்கு தேவையான உதவிகளையும் உங்களுக்கு தேவையான வாய்ப்புகளையும் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அதுக்காக தான் நம்ம வந்து இந்த மாதிரிலாம் அரசு ஆணைகள் இருக்குது அப்படின்னு நம்ம வந்து வீடியோ போடுறோம். கவர்மெண்ட்டில் எந்த ஒரு ஸ்கீமோ எந்த ஒரு திட்டங்களோ இல்லை எந்த ஒரு வேலைவாய்ப்போ வெளிவந்தாலும் அதுக்கு ப்ராப்பரான ஒரு GO வச்சு தான் அதை வந்து நம்ம செயல்படுத்துவாங்க. ஸோ அவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு அரசு ஆணையில் ரீசண்டாக வெளியான ஒரு அரசு ஆணை தான் இது. எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், தமிழ் வழியில் முன்னுரிமை வழங்கக்கூடிய ஒரு அரசு ஆணை. அதாவது தமிழகத்தில் உள்ள அரசு வேலைகளில் தமிழ் வழியில் ஒருத்தவங்க வந்து படிச்சிருந்தா அவங்களுக்கு வந்து முன்னுரிமை வழங்கக்கூடிய ஒரு இடஒதுக்கீடு வந்து உங்களுக்கு தெரியும், PSTM சொல்லுவாங்க. ஸோ அந்த PSTM பற்றி 2010ஆம் ஆண்டுலேயும் 2020ஆம் ஆண்டுலேயும் 2021ஆம் ஆண்டுலேயும் ஒவ்வொரு ஜிஓலாம் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதில் இப்போ 2024ஆம் ஆண்டில் PSTMக்காக ஒரு புது GO வெளியிட்டிருக்காங்க. அது ஏற்கனவே உள்ள அந்த 3 ஜிஓவிலையும் உள்ள அதனுடைய அம்சமும் மேற்கொண்டு வருங்காலத்துக்கு தேவையான சந்தேகங்களுக்கு உள்ள விளக்கங்களையும் இந்த ஜிஓவில் கொடுத்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த GO வெளியான நாள் என்ன அப்படின்னா அரசாணை எண் 1, நாள் பார்த்திங்கன்னா ஜனவரி மாதம் 2ஆம் தேதி வெளியாகிருக்கு. இந்த அரசாணையை வெளியிட்ட துறை என்ன அப்படின்னா மனிதவள மேலாண்மை துறை. ஸோ இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா 2010ஆம் ஆண்டு தமிழ்நாடு தமிழ் வழியில் கல்வி பயின்றவர்களை அரசின் கீழே உள்ள பணிகளில் முன்னுரிமையின் அடிப்படையில் பணி நியமனம் செய்தல், அதில் உள்ள அந்த சட்டம், அதில் ஃபாலோ பண்ணக்கூடிய அந்த ப்ரொசீஜர், அந்த மூடப்பட்ட கல்லூரிகள்னால் தமிழ் வழியில் ஒருத்தர் ஸ்கூலில் படிக்கிறாரு, ஒருத்தர் காலேஜில் படிக்கிறாரு, அவர் படித்து முடிச்சுட்டு பல பல இப்போ 1வதுலேருந்து 10வது வரையும் ஒருத்தர் ஒரு ஸ்கூலில் படிப்பார். அடுத்து அவர் +2 UG பிஜின்னு போயிடுவார். சப்போஸ் அந்த ஸ்கூலை இழுத்து மூடிட்டாங்க அப்படின்னா இவர் வந்து 1 to 10th எங்கே போய் அவர் ஆர்டர் வாங்குவார், நான் PSTM படித்தேன் அப்படின்னு. ஸோ அதுக்கு என்ன யார்கிட்ட வாங்குறது அப்படிங்கக்கூடிய இந்த மாதிரி அனைத்து கேள்விகளுக்கும் ஒரு ப்ராப்பரான ஒரு வழிமுறையை வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா மிக முக்கியமானது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம ப்ரீவியஸாக நம்ம நிறையா வீடியோ போட்டிருக்கோம் PSTM பற்றி ஒவ்வொரு ஜிஓவும். ஸோ நம்ம வந்து இது உங்கள் எல்லாருக்குமே தெரியும் என்ன அப்படின்னா, இந்த பார்வை 1 2010ஆம் ஆண்டு வெளியான ஜிஓ படி தமிழ்நாட்டில் தமிழ் வழியில் கல்வி பயின்றவர்களை அரசினுடைய கீழ்வரும் பணிகளில் முன்னுரிமையின் அடிப்படையில் பணி நியமனம் செய்ய வேண்டும். அப்படி செய்யும்போது அவர்களுக்கு மொத்த காலி பணியிடங்களில் 20 விழுக்காடு பணியிடங்களை தமிழ் வழியில் கல்வி பயின்றவர்களுக்கு ஒதுக்க வேண்டும். அப்போ 100 வேக்கண்ட் இருக்குது அப்படின்னா ஒரு எக்ஸாமில் அதில் 20 வேக்கண்ட்டு PSTMக்கு நீங்கள் கொடுத்தாகணும் அப்படின்னு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா அந்த 20 விழுக்காடுக்கு யார் தகுதி பெறுவா, அவங்களுக்கு எப்படி தகுதி பெறுவாங்க அப்படிங்கிறதுக்காக யாரெல்லாம் PSTM கீழே வருவாங்க அப்படின்னு அரசு வந்து சில அவங்க சட்டங்களில் திருத்தி ஒரு ஆணையிட்டிருக்காங்க. அது என்ன ஆணை அப்படின்னா, ஒரு வேலைவாய்ப்புக்கு தேவையான கல்வி தகுதி 10ஆம் வகுப்பாக இருந்தால் அவர் 1ஆம் வகுப்புலேருந்து 10ஆம் வகுப்பு வரையும் தமிழ் வழியில் கல்வி படிச்சிருக்கணும். இது ஃபஸ்ட்டு. அதுவே ஒரு வேலைவாய்ப்புக்கு தேவையான கல்வி தகுதி +2வாக இருந்தால் அவர் வந்து 1ஆம் வகுப்புலேருந்து 10ஆம் வகுப்பும் 10ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பும் தமிழ் வழியில் படிச்சிருக்கணும் கட்டாயம். அதுவே ஒரு வேலைவாய்ப்புக்கு தேவையான கல்வி தகுதி பட்டய படிப்பாக, அதாவது டிப்ளமோவாக இருந்துச்சு அப்படின்னா அவர் 1வதுலேருந்து 10வது வரைக்கும் 10வதுலேருந்து டிப்ளமோவையும் தமிழில் படிச்சிருக்கணும். அடுத்து வந்து டிப்ளமோனா உங்களுக்கு தெரியும், 10th முடிச்சுட்டு 3 வருஷம் படிக்கலாம். அப்படி இல்லாட்டினா 10th +2 +2 படிக்கலாம், 10th +2 +2 diploma படிக்கலாம். அப்போ அவர் 10ஆம் வகுப்பையும் 12ஆம் வகுப்பையும் டிப்ளமோவையும் தமிழில் படிச்சிருக்கணும், இது கட்டாயம். இதுவே வந்து ஒரு வேலைவாய்ப்புக்கு தேவையான கல்வி தகுதி ஏதாவது ஒரு டிகிரியாக இருந்தால் அவர் என்ன பண்ணணும், 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு ப்ளஸ்ஸு அந்த கல்வி தகுதியையும் தமிழ் வழியில் படிச்சிருக்கணும். சரி, ஓகே. இதுவே அந்த வேலைவாய்ப்புக்கு தேவையான கல்வி தகுதி பிஜியாக இருந்தால் பிஜியாக இருக்குது அப்படின்னா அவர் 10ஆம் வகுப்பையும் 12ஆம் வகுப்பையும் ஒரு யூஜி டிகிரியையும் பிஜியையும் தமிழில் படிச்சிருக்கணும். இதுவே வந்து ஒரு தேவையான ஒரு வேலைவாய்ப்பு தேவையான கல்வி தகுதி பிஇயாவோ பிடெக்காவோ இருந்துச்சு அப்படின்னா அவர் 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு முடிச்சுட்டு டைரெக்டாக பிஇ போனால் டைரக்ட் பிஇ 4 வருஷமும் தமிழில் படிச்சிருக்கணும். இல்லை அப்படின்னா அவர் 10வது முடிச்சுட்டு டிப்ளமோ 3 வருஷம் முடிச்சுட்டு 10வதையும் டிப்ளமோவையும் ப்ளஸ்ஸு 3 பிஇயையும் தமிழில் படிச்சிருக்கணும். அப்போ ஒரு தேவையான கல்வி தகுதிங்கிறது என்ன கல்வி தகுதியோ அந்த கல்வி தகுதியை 1ஆம் வகுப்புலேருந்து அந்த கல்வித் தகுதி வரைக்கும் தமிழில் படிச்சிருக்கணும். அவங்களுக்கு தான் தமிழ் வழியில் பயின்றவர்களுக்கான இடஒதுக்கீடு பெற முடியும். இப்போ குரூப் 4னா 10வது, அப்போ குரூப் 4க்கு 10th தான் குவாலிஃபிகேஷன். அப்போ ஒருத்தர் வந்து 1வதுலேருந்து 10வது வரைக்கும் படிச்சிருப்பார் தமிழில், 10th 10வதுலேருந்து 12ஆம் தமிழ் படிச்சிருப்பார். ஆனால் அவர் காலேஜ் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லு படிச்சதெல்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லாங்குவேஜாக இருக்கும், இங்கிலீஷாக இருக்கும். ஸோ அது தேவையில்லை. ஏன் அப்படின்னா குரூப் 4க்கு என்ன தகுதி 10வது தான். அப்போ நீங்கள் வந்து யூஜி பிஜி நீங்கள் இங்கிலீஷில் படிச்சிருந்தாலும் குரூப் 4க்கு தேவையான கல்வித் தகுதி 10வதை நீங்கள் தமிழில் படிச்சிருந்தால் போதும். அதே மாதிரி தான் இந்த குரூப் ஒன் என்னது, ஏதாவது டிகிரி. அப்போ ஏதாவது டிகிரி அப்படின்னா அந்த டிகிரியை நீங்கள் தமிழில் படிச்சிருக்கணும். அப்போ நீங்கள் வந்து பிஏ தமிழாக இருக்கலாம், தமிழ் வழியில் படித்த கோர்ஸை தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். இதுவே நீங்கள் வந்து ஏடிஓவாக இருந்தால் டிப்ளமோ தான் அதுக்கு தகுதி. ஸோ அந்த ஜேடிஓவுக்கு டிப்ளமோங்கும் போது டிப்ளமோ நீங்கள் படிச்சிருக்கணும்னா 10th +2 diploma மூணையும் படிக்கணும் தமிழில். சில பேர் 10th +2 படிச்சிருப்பாங்க, தமிழ் படிச்சிருப்பாங்க, ஆனால் டிப்ளமோ இங்கிலீஷில் இருக்கும், அவங்க அதுக்கு அப்ளை பண்ண முடியாது. சில பேர் 10th 10th தமிழில் இருக்கும், டிப்ளமோ இங்கிலீஷில் இருக்கும், அவங்க அப்ளை பண்ண முடியாது. சில பேர் 10th 12th தமிழில் படிச்சிருப்பாங்க, 10th 12th இங்கிலீஷில் படிச்சிருப்பாங்க, டிப்ளமோ வந்து PSTMல படிச்சு கூட உள்ளே படிச்சிருப்பாங்க, அவங்களும் அப்ளை பண்ண முடியாது. ஸோ தேவையான கல்வி தகுதியை தமிழில் படிச்சிருக்கணும், அவ்வளோதான். சரி, ஏற்கனவே உள்ளது தானே அப்படின்னா 2020ஆம் ஆண்டில் திருத்தி வெளியான சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா 1ஆம் வகுப்பு முதல் நிர்ணயிக்க கல்விப்பட்ட கல்வி தகுதி வரை முழுமையாக தமிழ் வழியில் பயின்றவனுக்கு மட்டுமே அரசு பணி வழங்கணும் அப்படின்னு ஆணையிட்டிருக்கு. புரிஞ்சுங்களா?
ஸோ அதனால் என்ன அப்படின்னா, 1ஆம் வகுப்பு முதல் என்ன இந்த கழித்து அதை நீ தமிழில் படித்தா மட்டும்தான் உங்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். சரி, ஓகே. அப்போ 1ஆம் வகுப்பு முதல்னால் நான் படித்தது 1வதுலேருந்து 10வது வரையும் ஒரு ஸ்கூலாக இருக்கும், 10வதுலேருந்து 12வது வரைக்கும் ஒரு ஸ்கூலாக இருக்கும். அப்போ நான் வந்து எங்கே போய் வாங்குறது? நான் படித்த ஸ்கூல் இழுத்து மூடிட்டாங்க, ஸ்கூலே இல்லை அப்படின்னா நான் எங்கே போய் PSTM வாங்குறதுன்னு ஒரு கேள்வி வருது பார்த்தீங்களா? அந்த கேள்விக்குண்டான பதிலை தான் இப்போ அவங்க இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பள்ளிகளோ கல்லூரிகளோ மூடப்பட்ட நிகழ்வு இருந்துச்சு அப்படின்னா அவங்க யார்கிட்ட போய் PSTM வாங்கணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ அங்கே வந்து மாவட்ட கல்வி அலுவலர் அல்லது முதன்மை கல்வி அலுவலர் அங்கே போய் தான் PSTM வாங்கணும் அப்படின்னு இருக்குது. அந்த சூழ்நிலையில் இப்போ கவர்மெண்ட் இப்போ என்ன ஆணை போட்டிருக்குன்னா, இந்த GO படி பள்ளிகளோ கல்லூரிகளோ மூடப்பட்டாங்கன்னா, மூடப்பட்டு அந்த கல்லூரியே இல்லை, க்ளோஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த கல்லூரியில் படித்தவங்க யார்கிட்ட போய் PSTM வாங்குவாங்க அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து கவனமாக ஆய்வு செஞ்சு ஒரு அறிக்கையை விடுறாங்க. அது என்ன அறிக்கை அப்படின்னா, உயர்கல்வி வேளாண்மை, உழவர் நலத்துறை, மருத்துவம், மக்கள் நல்வாழ்வுத்துறை, கால்நடை பராமரிப்பு, பால்வளம், மீன்வளம் மற்றும் மீன்வளர் நலத்துறை, சட்டத்துறை ஆகியவற்றின் எல்லைக்கு உட்பட்ட கல்லூரிகள் மூடப்பட்டாங்கன்னா அக்கல்லூரிகள் ஏற்கனவே இணைவு பெற்றிருந்த பல்கலை பதிவாளரிடமிருந்து PSTM சான்று வாங்கணுங்கிறாங்க. சொல்கிற புரிஞ்சுங்களா? இப்போ ஒரு காலேஜ் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு டீம்டு யூனிவர்சிட்டியோட ஒரு அப்ளிகபிளாக அந்த காலேஜ் ஒர்க் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா மதுரைனா மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம் அப்படின்னு இருக்கும். ஸோ மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தினுடைய அப்ரூவல் தான் அந்த காலேஜ் ஒர்க் ஆகிக்கிட்டு இருக்கும். ஸோ அந்த காலேஜ் இழுத்து மூடிட்டாங்க அப்படின்னா அந்த காலேஜ் வந்து அந்த எல்லைக்கு உட்பட்ட கல்லூரிகள், ஏற்கனவே அந்த கல்லூரி வந்து எந்த பல்கலைக்கழகத்தோட இணைவு பெற்றிருந்துச்சோ அந்த யூனிவர்சிட்டியோடைய ரிஜிஸ்ட்ரார்கிட்ட போய் நம்ம PSTM வாங்கணும். அதுக்கு உண்டான படிவத்தை இங்கே கீழே கொடுத்துருக்காங்க TNPSC. இதுதான் அந்த படிவம், தமிழ் வழியில் பயின்றவருக்கான சான்று அப்படின்னு. ஸோ இதுதான் இப்போ வந்து 2024ஆம் ஆண்டில் PSTMக்கு வெளிவந்த ஒரு இது. ஏன் அப்படின்னா இப்போ நிறையா பார்த்தீங்கன்னா நிறையா ஸ்கூலை இழுத்து மூடுறாங்க, நிறையா காலேஜ் இழுத்து மூடுறாங்க. அவங்க படித்த காலகட்டங்களில் இருந்த ஸ்கூல் இருக்கும், அவங்க படிக்கும்போது இருக்கும். அப்புறம் ஒரு இது தாண்டி வரும்போது அந்த ஸ்கூல் வந்து சரியாக ஆட்கள் சேராமல் அதை வந்து அப்படியே அதை ஸ்கூல் மாறி இருக்கும். ஸோ அப்போ வந்து அவங்க எங்கே போய் ப்ரூஃப் வாங்குவாங்க பிஎஸ்டிஎம்முக்கு? அந்த கன்சர்ன் காலேஜில் வாங்க முடியாது, ஸ்கூலில் வாங்க முடியாது. அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னா, அவங்களுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் அந்த காலேஜு எந்த பல்கலைக்கழகத்தோடைய இதில் இருந்துச்சோ அந்த பல்கலைக்கழகத்தினுடைய பதிவாளர்கிட்ட போய் அவங்க அப்ரூவல் வாங்கணும், PSTM வாங்கணும் அப்படின்னு கவர்மெண்ட்டு ஆர்டர் போட்டிருக்கு. பிஎஸ்டிஎம்ங்கிறது ஒரு மிக மிக முக்கியமான ஒரு அரசு ஆணை. ஏன் பார்த்தீங்கன்னா அப்படின்னா 20% வந்து இடஒதுக்கீடு தராங்க, 20 சீட்டு. யோசித்து பார்த்தீங்கன்னா 20 விழுக்காடு, 1000 வேக்கண்ட் இருந்துச்சு அப்படின்னா அதில் 200 வேக்கண்ட் யார்? பிஎஸ்டிஎம்முக்கு. இப்போ குரூப் 4 1வது 10th கவலை இல்லை, எல்லாமே வந்து தமிழில் படிச்சிருப்பாங்க. அதுவே +2னா பிரச்சனை இல்லை. ஆனால் டிகிரிங்கும் போது யாருக்கும் வராது. தமிழில் படித்தா மட்டும்தான் அவங்களுக்கு PSTM eligible. அப்போ ஆர்ட்ஸ் காலேஜ் அப்படின்னா தமிழில் இருக்கக்கூடிய ஒன்றே ஒன்றுனா பிஏ தமிழ், தமிழ் இளங்கலை தான். இதுவே நம்ம டிப்ளமோவில் இப்போ தான் டிப்ளமோவில் வந்து லாஸ்ட் இயர் தான் வந்து டிப்ளமோவில் தமிழ் வழியில் வந்து படிக்கக்கூடிய அரசு ஆணையம் காலேஜ் இருக்குது. அதுக்கு மேலே கிடையாது. நீங்கள் டிப்ளமோ தமிழில் படித்தாலும் தமிழ் எக்ஸாம் இருந்தாலும் நீங்கள் PSTM கிடையாது. ஆனால் இப்போ தான் டிப்ளமோவில் சில காலேஜுக்கு பிஎஸ்டிஎம்மே தமிழ்லேயே படிக்கக்கூடிய காலேஜ் வந்திருக்கு. பிஇக்கு தெரியும் உங்களுக்கு, பிஇக்கெலாம் PSTM வந்து ஆல்ரெடி வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. சில காலேஜ் தமிழ்லேயே அங்கே டீச் பண்ணிட்டுருக்காங்க. ஸோ இந்த PSTM பற்றி தெரிஞ்சுக்கங்க. ஸோ உங்களுக்கு நல்ல வாய்ப்பு இருந்தால் நீங்கள் வந்து டிப்ளமோவோ பிஇயோ இல்லை நீங்கள் போக முடியாது, உங்கள் ஃபேமிலி யார் இருந்தாங்க அப்படின்னா அவங்கள நீங்கள் வந்து டிப்ளமோவில் தான் கவுன்சிலிங் போகும்போது தமிழ் வழியில் எங்கே டிப்ளமோ இருக்கோ அதில் சேர்த்து படிக்க சொல்லுங்கள். படித்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு முன்னுரிமை கிடைக்கும். டிப்ளமோ சம்மந்தமான வேலைவாய்ப்பில், அரசு வேலைவாய்ப்பில் அவங்களுக்கு ஒரு முன்னுரிமை கிடைக்கும். அதே மாதிரி +2 முடிச்சு நல்லா மார்க் வாங்கியிருந்தாங்க அப்படின்னா அவங்கள போய் கவுன்சிலிங் போகும்போது நீ பிஇயில் வந்து தமிழ் வழியில் எங்கே காலேஜ் இருக்கோ அதில் படிக்க சொல்லுங்கள். படித்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த PSTM கீழே வரும்போது அவங்களுக்கு வந்து வேலைவாய்ப்பு அதிகமாக கிடைக்க ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ பிஎஸ்டிஎம்ங்கிறது எப்படி நம்மளுடைய BC, MBC, SC, ST, SC, SCA, BC முஸ்லீம் இந்த மாதிரி கம்யூனிட்டி வாரியாக வந்து இடஒதுக்கீடு இருக்கோ அதே மாதிரி பிஎஸ்டிஎம்ங்கிறது அது ஒரு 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 இடஒதுக்கீடு மாதிரி தான்.
ஸோ PSTMல வந்து ஒருத்தர் அப்ளை பண்ணிட்டார் அப்படின்னா அவர் பிசி எம்பிசி அதில் போய் எடுக்கணும்னு அவசியமே இல்லை, அவர் PSTMல தான் போவார். ஸோ அந்தளவுக்கு PSTM வந்து ஒரு தனியாக வந்து இடஒதுக்கீடு இருக்குது அதுக்கு. ஸோ அதனால் அதனுடைய முக்கியத்துவம் தெரிஞ்சு நீங்கள் அதை எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், அப்ளை பண்ணுங்கள். உங்களுடைய நீங்கள் தான் அது பண்ணாமல் விட்டீங்க அப்படிங்கும்போது இந்த PSTM இம்பார்ட்டன்ஸை உங்கள் ஃபேமிலியில் உள்ள +2 படிக்கிறவங்க, 10th படிக்கிறவங்க, அடுத்து மேற்படிப்பு படிக்க போகிறவங்க அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணி நீங்கள் இந்த மாதிரிலாம் கவுன்சிலிங் போகும்போது PSTM எடுத்து படிச்சீங்க அப்படின்னா ஃப்யூச்சரில் கவர்மெண்ட்டு வேலைக்கு இவ்வளோ உங்களுக்கு நல்ல ஒரு மிகப்பெரிய ஸ்கோப் இருக்குது. அதனால நீங்கள் இப்போதைக்கு கஷ்டப்பட்டு படிங்க, படித்து நீங்கள் PSTM அந்த இதில் வரதுக்கு உண்டான நீங்கள் வேலைகளை பாருங்கள், ட்ரை பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தேவையான அவங்களோட டவுட்டை கிளியர் பண்ணி அவங்கள வந்து நல்ல முறையாக அவங்கள வந்து நீங்கள் வந்து என்கரேஜ் பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா PSTMக்கு அவங்க நல்ல வாண்டட் இருக்குது. ஸோ அது குறித்து பார்க்குறது தான் இந்த டீட்டெயிலான ஒரு பதிவு. இது இப்போ வந்த லேட்டஸ்ட்டாக வந்த ஒரு GO, 2/1 அன்னைக்கு வெளியான ஒரு GO. பொறுமையாக பாருங்கள், நான் எல்லாமே சொல்லிட்டேன் தெளிவாக, உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஏதாவது டவுட்னா என்கிட்ட கேளுங்க. Thank you.